ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ கொச்சிக்கு வந்தாச்சு. நம்ம நிக்கிறோம்ல, இதான் ரெசார்ட். அண்ணா தெரியுது பாருங்க, ரெண்டு ரூம். அங்கதான் நம்ம இப்போ தங்க போறோம்.
டீச்சர், ஃப்ரண்ட்ல பே பண்ணிட்டீங்களா?
ஆமா சார், பில்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ரூமோட சாவி கையில தந்தாங்க. டீச்சர், எங்க லக்கேஜ்லாம் எங்க வைக்கணும்? அது எல்லாம் உங்களுக்கு ரூம் தருவாங்க, அங்க வச்சா போதும்.
எல்லாரும் கேட்டுக்கோங்க, சும்மா சும்மா ரெசார்ட் வெளியே வரக்கூடாது. நீச்சல் குளம்லாம் இருக்கு, பார்த்து தான் நிற்கணும்.
சார், பிள்ளைங்க ரூமுக்குள்ள கூட்டிட்டு போவோமா?
ஆ ஓகே டீச்சர். பசங்களா எல்லாரும் ஏன் பின்னாடி வாங்க, பொண்ணுங்க எல்லாரும் ஹெச்எம் டீச்சர் பின்னாடி போங்க.
வாரீங்களாமா? நம்ம ரூமுக்கு போவோம். வாங்க வாங்க. இந்த ரூம்ல தான் நம்ம தங்கிட்டு கொச்சி சுத்தி பார்க்க போறோம். டீச்சர், ரெசார்ட் பக்கத்துல நிறைய இடம் கிடக்கும்ல சுத்தி பார்க்க. ஆமா, நம்ம இங்க இருந்து நடந்தே பீச்சுக்கு போயிடலாம், அது பக்கத்துல தான் இருக்கும். நான் நைட்டு இந்த ரூம்ல தான் தூங்க வருவேன். என்கிட்ட கேட்காம யாரும் வெளியே போக கூடாதுன்னு. டீச்சர் இப்போ கொஞ்ச நேரத்துல வருவேன், நீங்க எங்க படுக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. கனி, நம்ம ரெண்டு பேரும் அந்த பெட்ல படுப்போமா? லெஃப்ட் சைடு இருக்குல்ல. எப்படி ஹெச்எம் டீச்சர் நம்ம கூட தான் தூங்குவாங்க, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம். அங்க பாரு, அழகா விண்டோ இருக்கு, பீச் வியூலாம் சூப்பரா தெரியும். அதுக்கு தான் சொல்றேன். மௌலி, நமக்கு அந்த பெட் கிடைச்சா அழகா இருக்கும்ல, விண்டோ சைடு. நான் அவட்ட கேட்டு பாக்கேன்னு. வாசுகி, மௌலி, நாங்க ஃபர்ஸ்டே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், நான் யார்கிட்டயும் தர மாட்டேன். கனி வா, அங்க போவோம். காது ஃபுல்லா அங்கதான் இருக்கும் போல. கொச்சி நல்லா குளிரும், அங்க போனா ஏசி கீழே வரும். இங்க நம்ம இந்த பெட்லயே தூங்குவோம். ஆமா கவிதா, நமக்கு இந்த பெட்டே போதும்னே. அப்படின்னா நம்ம வெளியே போய் பார்க்கலாம். ஓகே. நான் காலை நல்லா விரிச்சு வச்சு தூங்குவேன். ரெண்டு பேர் தான் ஒரு பெட்ல படுக்க முடியும். சார உங்க கட்டில படுக்க சொல்லுங்க. ஏன், நானும் அப்படிதான் தூங்குவேன். எனக்கும் இடம் வேணும்ல. நான் சொல்றேன்னு நீ இப்படி சொல்லாதானே. Saravanan, you are too much. சரியா? நாங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டு அந்த பெட்ல நாங்க தான் தூங்குவோம். சார் உங்க கூட தான் தூங்குவாங்க. ஆமா.
என்ன நடக்கீங்க? ஒரு பெட்ல ரெண்டு ரெண்டு பேரா போய் உட்காருங்க போங்க.
சார், நீங்க எங்க தூங்குவீங்க?
நான் அங்கதான்.
இங்கன்னா எங்க கூடவா? எந்த பெட்ல?
ரெண்டாவது பெட்ல.
சரவணன் சார்.
சார், ஒரு சாருக்கு கூட இடம் தர மாட்டீங்களா?
அப்படின்னு இல்ல, கவின் உங்க கூட தான் தூங்குவானா.
அப்படியா? அப்போ அந்த பெட்ல படுப்போம்.
சார், அவன் போய் சொல்லியா?
எம்மா எம்மா, எனக்கு இந்த ரூமே வேண்டாம், நான் தனி ரூம்ல போய் தூங்குறேன், சரியா?
டேய் சார், பாவம்டா, ஏன் இப்படி பண்றீங்க சார்? அப்போ நீங்க எங்க பெட்ல தூங்குங்க.
ஆ சரிம்மா.
ஸ்டூடெண்ட்ஸ், இங்க சாப்பாடு 7 மணிக்கு டின்னர் தந்துடுவாங்க. எல்லாரும் கீழே வரணும், சரியா? லைன் பை லைனா வரணும். டீச்சர் இப்போமா? இல்லம்மா, இப்போ டைம் வந்து 6:30 தான் ஆகுது. இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. நீங்க அந்த அரை மணி நேரத்துல கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. தண்ணிலாம் இருக்கு, கொஞ்சம் மேல் கழுவிக்கோங்க, அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும். கனி, நான் குளிச்சுட்டு வரேன். நம்ம சும்மா வெளியே போய் பாப்போமா? ஆ.
என்ன டயர்டா இருக்கு. காலையில 5 மணிக்கு எழுப்பி விட்டுட்டாங்க. இந்த நீச்சல் குளம்லாம் ரொம்ப ஆழமா இருக்கும். ஆமா, நம்ம ஒரு கூட்டு வீடுல தான் இருக்கோம். ஆனா பார்க்க சூப்பரா இருக்கு. நான் நினைச்சேன் ரெசார்ட்னா சும்மா அங்க போய் தான் சுத்தி பார்க்கணும்னு. பார்த்தா நம்ம ரெசார்ட்ல ஸ்டே பண்ணிட்டு வேற இடத்துல சுத்தி பார்க்க போறோம். அப்போ கொச்சி ட்ரிப் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம இங்க ஜஸ்ட் தூங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கு தான் ஸ்டே பண்றோம்னு. நம்ம எங்க போனாலும் சேர்ந்தே போவோம். ஆமா, ஐயோ இப்பந்தான் ஞாபகம் வருது. கவிதா எங்க அம்மாக்கு ஒரு ஃபோன் பண்ணி தாயா. ஆனா காலையில இருந்து பேசவே இல்லை. கனி, எல்லாரும் எங்க? வாசுகி குளிக்க போயிருக்கா. கவிதா, லுத்தஃபியா, மௌலி எல்லாரும் வெளியே நிக்காங்க. கனி, யார் வந்தா? ஹெச்எம் டீச்சரா? ஆமா, மணி 7 ஆயிட்டுல, இப்போ சாப்பிட போகணும். வாசுகி, தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். ஆமா, ஆனா ஹீட்டர் இருக்கு. நான் ஹீட்டர் போட்டு தான் குளிச்சேன். அப்போ சரி, நானும் குளிச்சிட்டு வரேன். 3 பேரும் வாங்க, சாப்பிட நேரம் ஆயிட்டு. அங்க பாருங்க, டீச்சர் நம்மளதான் ஏதோ சொல்றாங்க. ரூமுக்கு வாங்க, சொல்றது காதுல கேட்கலையா? எல்லாரும் ரூமுக்கு போங்க. ரூம் ரூம் தான் சொல்றாங்க, ரூமுக்கு தான் போக சொல்றாங்கன்னு நினைக்கேன். வாங்க ரூமுக்கு போவோம்.
எல்லாரும் குளிச்சு ரெடி ஆயிட்டீங்களா? சாப்பிட போமா?
சார், சரவணன் குளிக்கவே இல்லை. எனக்கு இப்போ குளிச்சா சளி பிடிக்கும், காலையில தான் குளிக்கணும்.
அவன் காலையில குளிச்சிடுவான். வாங்க முதல்ல சாப்பிட்டு வருவோம்.
கவி நில்லு. நீ என்ன திட்டதானே போறா? திட்டாத. நான் ஒன்றும் திட்டல. அம்மா, நீ என்ன சாப்பிட போற? பரோட்டாவா? இல்ல, நானும் தந்தூரி பரோட்டா. தந்தூரினா என்ன ஆர்டர் பண்றீங்க? அக்கா, என்ன சாப்பாடெல்லாம் இருக்கு இப்போ டின்னர்ல? So naan, parotta, tandoori, fried rice, noodles, biryani, chapati, kothu parotta, கிளி பரோட்டா, நூல் parotta, bun parotta, chicken gravy, mutton gravy, நண்டு கிரேவி, இறால் கிரேவி, வெஜிடபிள் குருமா, சிக்கன் குருமா எல்லாமே இருக்கு. போதும், முடியல. அக்கா, இது எல்லாமே கொண்டு வருவீங்களா? புரியல, என்ன சொல்றீங்க? இது எல்லாமே கொண்டு வருவீங்களா? லே கவின், அந்த அக்கா பயம் காட்டாத. கனி, சரவணனை பாரான். அவன் எதுக்கு அப்படி முழிக்கான்? அக்கா, திருப்பி ஒருக்கா சொல்லுங்க.
டேய், என்னடா நடக்கு? உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும் சொல்லுங்க.
சார், எனக்கு நான் தந்தூரி சிக்கன் கிரேவி. எனக்கு சப்பாத்தி போதும்.
வெறும் சப்பாத்தியா? அது கூட வேற எதுவும் வேணுமா சொல்லு.
சப்பாத்தி கூட chicken gravy, tandoori, chilli chicken, கொஞ்சோண்டு மட்டன் கிரேவி, போன்லெஸ் சிக்கன், அவ்வளோதான் போதும் சார்.
போதுமா?
கொஞ்சம்லாம் சொல்லியிருக்கான். வேற ஒரு மெயினான ஆள் உண்டு. சதீஷ், உனக்கு என்ன வேணும்?
எனக்கு சிக்கன் பிரியாணியும் மட்டன் கிரேவியும் போதும்.
பரவாயில்லையே. அடுத்து டேனியல் சொல்லு.
சார் எனக்கு 2 பரோட்டா, நூல் பரோட்டா ஒன்று, பன் பரோட்டா ஒன்று, ஒரு சிக்கன் கிரேவி கொஞ்சம், மட்டன் கிரேவி கொஞ்சம், அதுக்கப்புறம் நண்டு கிரேவி, அவ்வளோதான்.
இன்னைக்கு இந்த ரெசார்ட் ஃபுல்லா நீங்களே காலி பண்ணிருவீ போல. கேர்ள்ஸ், உங்களுக்கு என்ன வேணும்?
சார் எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ். எனக்கு நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ். எனக்கும் அதே தான்.
போதுமா? ஒரு சிக்கன் 65 சொல்லுங்கண்ணா. அடுத்து வாசுகி, கணிக்கலாம்.
பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும். எனக்கும் தான்.
இவங்க சொன்ன ஆர்டர் எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா?
சார் இப்போ இவங்க ஆர்டரா பண்ணாங்க. சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்தில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஆமா, அந்த நூடுல்ஸ்லாம் அழகா இருந்து. நீ டேஸ்ட் பக்கம் தந்தால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நம்ம ஊர்லலாம் ஃப்ரைட் ரைஸ் வந்து சிக்கனை பொரிச்சு தானே போடுவாங்க, இங்க பாயில் பண்ணி போடுறாங்கன்னு. ஆமா ஆமா, அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து. எனக்கு மயக்க மயக்கமா வருது. நீ வந்ததும் குளிச்சியா? ஆமா, அந்த இது இல்ல, சாப்பாடு நிறைய சாப்பிட்டுட்டேன் தெரியுமா, எனக்கு வயிறு பாரு எவ்வளவு பெருசா இருக்கு. எனக்கெல்லாம் கம்மியா தான் கிடைச்சி. கம்மியாவா? 2 பரோட்டா சாப்பிட்டா வேற கவின் அவன் பங்கு கொஞ்சம் டேஸ்ட் தந்தாம்ல, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உனக்கு வயிறே நிறையலையா வாசுகி? எனக்கெல்லாம் ஒன்றும் ஃபுல் ஆகலப்பா. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களாம்மா? யாரும் சாப்பிடாம இருக்கீங்களா? இல்ல டீச்சர், எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அப்போ என்னமா தூங்குவோமா? டீச்சர் நாளைக்கு நம்ம எங்க போறோம்? அது எல்லாம் சர்ப்ரைஸ். இப்போ சொன்ன அந்த பிளேஸை நீங்க நெட்ல போட்டு பார்த்துருவீங்க, அங்க போய் பார்க்கலாம், ஓகேவா? டீச்சர் நாங்க பார்க்க மாட்டோம், நீங்க சொல்லுங்க எந்த இடத்த சுத்தி பார்க்க போறோம்? அது நான் சொல்லவே மாட்டேன். அம்மா ஏசி ரொம்ப வருதுல்ல, போக போக ரொம்ப குளிரும், கொஞ்சம் ஏசி குறைச்சி வைக்கவா? Okay teacher. இப்போ ஓகே தான். ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம தூங்க போறோம், அதுக்கப்புறம் யாரும் ஃபோன் பார்க்க கூடாது. வீட்டில் பேசணும்னா இப்பவுமே ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. எம்மா நான் கவிதா பேசுறேன்.
பாய்ஸ் தூங்க போங்க, நாளைக்கு வெளியே சுத்தி பார்க்க போண்டாமா, காலையில சீக்கிரமே எழும்பணும்.
சார் எந்த பிளேஸ்க்கு?
ஹெச்எம் டீச்சர் அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா, தூங்க போங்க.
நானும் தூங்க போறேன். டேய் தூங்க வரலையா? வாரேம்ல. ஹலோ எம்மா. உச்சா இருந்துட்டு தூங்கல, வேற பெட்ல உச்சா போயிடாத. போன் எடுத்தது ஏம்மா அப்படி கத்துறிய? சரவணன் என்ன பார்த்து சிரிக்கான், மெதுவா பேசுங்க. ஆமா உச்சா போயிட்டேன். பெட்ல இருக்க மாட்டேன்.
ஸ்டூடண்ட்ஸ் தூங்குங்க, நாளை காலையில 6 மணிக்கு எழும்பணும். Good night. Good night teacher. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.